அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை. அவ்வாறே முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். புனித பவுல் இந்த இறை வார்த்தையிலும் இதற்கு முந்தைய இறை வார்த்தையிலும் மக்களை இரண்டாக பிரிக்கிறார். ஒன்று கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள், இரண்டாவது கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படாத மக்கள். இருவருமே தவறு செய்தாலும் தவறு செய்கிற கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் முதலில் தண்டிக்கப்படுகிறார்கள். தவறு செய்கிற கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படாத மக்கள் பிறகு தண்டிக்கப்படுகிறார்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அதே போல் இருவருமே நன்மை செய்து வாழ்ந்தாலும் நன்மை செய்து வாழ்கிற கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் முதலில் கைமாறு பெறுகிறார்கள். நன்மை செய்கிற கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படாத மக்கள் பிறகு கைமாறு பெறுகிறார்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் நாம் நல்ல செயல்கள் செய்து வாழும் போது பெருமையும் மாண்பும் அமைதியும் நமக்கு கிடைக்கும் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். இந்த உலகில் நன்மை செய்து வாழ்கிற போது நமக்கு கிடைக்கிற பெருமையும் மாண்பும் என்ன என்பதை குறித்து தான் இந்த நாளில் இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக திருவெளிப்பாடு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி நிலை வாழ்வை அவர் நமக்கு மணிமுடியாக சூட்டி நம்மை பெருமைப்படுத்துவார். இரண்டாவதாக திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி நாம் அனைவருமே வெண்ணாடை அணிந்தவர்களாய் ஆண்டவர் இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்தில் நடந்து வரும் அந்த பெருமையை நமக்கு தருவார். மூன்றாவதாக திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி ஆண்டவர் இயேசு தந்தையின் முன்னிலையிலும் வான தூதர் முன்னிலையிலும் நமது பெயரை அறிக்கை செய்து நம்மை பெருமைப்படுத்துவார். நான்காவதாக திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையில் சொல்லியிருக்கிறபடி நம்மை கடவுளின் கோவிலை தாங்கி நிற்கிற தூணாக நிலைநிறுத்தி நம்மை பெருமைப்படுத்துவார். ஐந்தாவதாக கடவுளின் பெயரையும் புதிய எருசலேமின் பெயரையும் நம் மீது பொறித்து நம்மை பெருமைப்படுத்துவார். ஆறாவதாக திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையில் சொல்லியிருக்கிறபடி அவரது அரியணையில் அவரோடு என்றும் வீற்றிருக்கும் உரிமையை அளிப்பார். இறுதியாக வான தூதர்களோடும் புனிதர்களோடும் சேர்ந்து எல்லா காலமும் அவரை போற்றி புகழ்ந்து பாடி துதித்து வாழ்நாள் எல்லாம் நாம் அமைதியில் வாழ்ந்திருக்கும்படி செய்வார். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் நாம் நன்மைகள் செய்து வாழ்கிற போது கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார், மறு உலகிலும் அவருடைய மாண்பை காணும்படியாக நம்மை பெருமைப்படுத்துகிறார் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் நன்மை செய்து வாழ்வோம். இறுதி மூச்சு உள்ள வரையிலும் நன்மையை மட்டும் செய்து வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் கடவுள் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இந்த உலகில் நல்ல செயல்கள் செய்து வாழ்கிற மக்கள் எவ்வாறு பெருமைப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் இந்த உலகில் நன்மை செய்து நன்மையை மட்டும் செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மனமகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.